ഒരു സൽപുത്രൻ പിറന്നട പണ്ട്, മഹാധ്യായം തുടക്കമായെന്ന്. ഇത് ദിക്കെട്ടും മുഴങ്ങിടും പാട്ട്, കൊടും സന്തോഷ പിറந்த നാൾ வாழ்த்து. സ്നേഹം വന്നാൽ മധുരത്തേന് വീഞ്ഞായി തൂവും വന്ദിച്ചാറ്. കോപം കൊണ്ടാർക്കും മർമാദം, ആർത്തു പൊന്തട്ടെ ആഘോഷ പ്രകമ്പനം. ആർമാദം ആർക്കും മർമാദം, ആർത്തു പൊന്തട്ടെ ആഘോഷ പ്രകമ്പനം.
தம்பி பர்த்டே காலையில எழுந்துச்சி பொங்கலுக்கு செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் படைக்கலான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தாச்சு. இவங்க எல்லாருக்குமே இந்த வாட்டி 2 ட்ரெஸ் எடுத்திருந்தேன். ட்ரெண்ட்ஸில் போய் எடுத்திருந்தேன். ஆனால் தம்பிக்கு என்ன பண்ணிட்டேன்னா கேர்ள்ஸ் பேண்ட் எடுத்துன்னு வந்துட்டேன்.
இது Narumugai க்கா,
ரொம்ப டெரராக ஆகிட்டா போல். அப்புறம் போய் நைட்டு நான் போய் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்தேன்.
இது டைக்கு,
ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தான் இருந்தது ட்ரெஸ்லாம் பார்க்க. என்ன ஒன்று கேர்ள்ஸு பேண்ட் எடுத்துன்னு வந்துட்டேன். அவனுக்கு பிடிக்கவே இல்லை பார்க்க.
இது ஸ்ரீக்கு,
நானும் சரியாக பார்க்காம எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இதுவும் டை.
அவனை சமாதானம் பண்ணி சாயங்காலம் போய் மாற்றிக்கிட்டு வரேன்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலே கோயிலுக்கெலாம் போய் அவன் பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு பிரசாதம் கொடுக்க சொல்லியிருந்தேன். கொஞ்சம் அவன் வெக்கப்படுறதுனால யாருக்குமே சரியாக கொடுக்கவே இல்லை. நீ தயங்கி தயங்கி நின்றுந்தான். பாப்பா தான் போய் கொடுத்தா கொஞ்சம்.
என்னைய பார்த்து என் ஃபோன் ஒரு மாதிரி ஹேங் ஆகுது ரேவதி.
முடிச்சுட்டு அப்புறம் ஃப்ரெண்டை வர சொல்லியிருந்தேன் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு. அவங்க அத்தை பொண்ணு எல்லாருமே வந்திருந்தனால பிரியாணி செய்ய 2 கிலோ செஞ்சுருந்தோம். 2 கிலோ சிக்கன், 2 கிலோ ரைஸ் எடுத்து மொத்தமாக 4 கிலோ செஞ்சேன். இது வரைக்கும் இவ்வளோ தூரம் செஞ்சது கிடையாது. எங்களுக்கு மட்டும் தான் செய்வேன். ரொம்ப பெரிய டபரா வச்சு செஞ்சேன். எனக்கு அளவும் சரியாக தெரியல. எப்படியோ செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் ஒன்று காரமே இல்லை எங்களுக்கு நாங்கள் செய்கிறப்ப. ஏன்னா என் பசங்க காரம் சுத்தமாக சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு காரத்தை கம்மி பண்ணதுனால பெரியவங்களுக்கு செட் ஆகலை. 65லாம் போடலான்னு தான் பார்த்தேன், டைமே இல்லை. அவங்க அத்தை ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே செஞ்சேன். கேக்குமே அதுக்கேற்ற மாதிரி 2 கேக் செஞ்சுருந்ததுனால நானே செஞ்சதுனால எனக்கு ஃபாஸ்ட்டாக செய்யவும் முடியல. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஆனால் பேஸ்லாம் முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். க்ரீம் போடுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. செம ஃபாஸ்ட்டாக செஞ்சேன். அடுப்புலேயே செஞ்சுருக்கலாம் போல். கேஸ் கட்டில் வச்சதுனால சுத்தமாக லேட்டாகவே ஆயிடுச்சு எங்களுக்கு டைமு. ஒரு 3 ஹவர்ஸ் கிட்டே எடுத்துருச்சு. ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுனால ரொம்ப நேரம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு.
அது பெரிய தலைவலி.
எங்கள் ஆளுங்க நடுவில் நடுவில் வந்து பசிக்குது சீக்கிரம் பண்ணுங்கள் சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்லின்னு இருந்தாங்க. இருங்கடா செஞ்சு கொடுக்குறேன், 2 கேக் வேறு கேட்டிருக்க, வெயிட் பண்ணு, ஒன்று ஒன்றா தான் என்னால் செய்ய முடியும்னு சொல்லி அவனை சமாளிச்சுட்டு அவங்களுக்கு என்ன சாப்பிட ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருந்தால் அமைதியாக தான் இருப்பாங்க. அப்புறம் ஏதாவது கொடுத்து சமாளிச்சாச்சு. ஃப்ரெண்டு வேறு அவள் குழந்தை இட்டுன்னு வந்திருந்தாலா, பாப்பா வேறு நடுவில் நடுவில் வந்து கேஸ் கிட்டே வந்து நின்றுக்கிட்டே இருந்தா. அவளையும் சமாளித்து கொஞ்சம் எப்படியோ ரெடி பண்ணியாச்சு நாங்கள். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் வெளியிலலாம் போகலான்னு தான் பிளான் வச்சுருந்தோம். அவங்க அப்பாவுக்கு டைம் இல்லைன்றதுனால வெளியெலாம் கூட்டின்னு போகவே இல்லை. இந்த மேடம் வீடியோ எடுக்கிற விடவே இல்லை. என்னை வந்து கேமரா முன்னாடி நின்று டான்ஸ் ஆடலான்ட்டு வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. டேய் இருடி அப்படின்னு சொல்லி இடையே அனுப்புனாலும் திருப்பி திருப்பி வந்திருந்தா.
கேமராவை செட் பண்ணி எங்களால் எடுக்கவே முடியல. பாப்பா வந்து ஸ்டாண்டை எடுத்துக்கிட்டே இருந்தாளா, எங்களுக்கும் சரியாக வைக்கவும் முடியல. பசங்களும் வந்து வந்து தாண்டி தாண்டி போய்கிட்டே இருந்தாங்க. அவனுங்களுக்கு வீடியோ கேம் வச்சு சரி கொஞ்சமாக உட்காருங்கடா சமைச்சிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சாச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் பண்ணோம். ஆனால் கேஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுனால எங்களுக்கு செட்டாகவே ஆகலை. ரொம்ப நேரம் எடுத்துருச்சு டைமு. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் ஃபாஸ்ட்டு வச்சு தம் போட்டோம். எப்படியோ வந்துருச்சு. ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் காரம் இல்லாமல் செஞ்சதுனால சுத்தமாக எங்களுக்குமே சாப்பிட பிடிக்கல. அந்த அளவுக்கு காரம் இல்லை. டேஸ்ட்டுலாம் ஓகே, காரம் இல்லை. இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு தான் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. எப்படியோ ஒரு பர்த்டே செலப்ரேஷன் முடிச்சாச்சுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் மனசுக்குள்ளே. ஏன்னா அவன் தான் கேட்டுன்னு இருந்தான், எல்லாரையும் கூப்பிடுங்க கேக் வெட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அவர் போய் பக்கத்து வீட்டிலலாம் போய் கூட்டின்னு வந்துட்டார் கேக் வெட்டுறதுக்கு முன்னாடியே. எனக்கே தெரியாது. அவங்களாம் வந்து உன் பையன் தான் கேக் வெட்ட கூப்பிட்டானே, நான் ஒரு பக்கம் என்னடா பண்ணி வச்சுருக்கேன், ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரத்துக்குள்ளே போய் பக்கத்து வீட்டு ஆண்டியெல்லாம் கூப்பிட்டு இருக்கியான்னு சொல்லி ஒரே கலாய்ச்சி விட்டுட்டேன் அவனை. அதுக்கப்புறம் கேக் வந்து நான் ஸ்பானிஷ் டிலைட் தான் பண்ணியிருந்தேன். இது நல்லாவே வந்திருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் ஸ்ரீக்காக. அவனுக்கு வந்து அவன் வந்து ஸ்பைடர்மேன் கேக் தான் கேட்டிருந்தான். சரி இது வந்து அவங்க அத்தை ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இதை செஞ்சாச்சு. நைட்டு வந்து நாங்கள் வந்து ஸ்பைடர்மேன் கேக் தான் கட் பண்ணியிருந்தோம். கேக்கும் இந்த பக்கம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிரியாணியும் பார்த்துக்கிட்டு ரெண்டுமே பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவ்வை சண்முகி மாதிரி ஆகிப்போச்சு வேலை செஞ்சு இருந்து அந்த மாதிரி. இந்த பக்கம் பிரியாணி கிண்டிக்கிட்டு அப்புறம் இதில் க்ரீம் போட்டுக்கிட்டு, ஏன்னா 3 o'clockலாம் நான் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ணதே நாங்கள் 12:30க்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் என்ன ஒன்று, அடுப்பில் செஞ்சால் கொஞ்சம் முடிச்சிருக்கலாம் போல். நாங்கள் கேஸ் கட்டில் செஞ்சதுனால எங்களுக்கு சுத்தமாக செட்டே ஆகலை. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மில்க் மெய்ட்லாம் போட்டு நல்லா பண்ணியாச்சு. இது நேற்றே பேஸ் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பேஸும் இன்றைக்கே பண்ணியிருந்தேன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
கறி வெந்துட்டு இருக்கும். தண்ணி ஊத்திடவா?
எடுத்து காட்டு இங்க கேமராவில்.
எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
ம்.
மாட்டேன் நமக்குன்றதுனால நம்ம அள்ளி கொட்ட வேண்டியதாக இருக்கும். வயசாக.
ஓஹோ.
ப்ளே பண்ணாத என்ன மகிழ்ச்சி பண்ணினுக்கிற.
அது பக்கெட் கிட்ட போயிருந்தா.
இன்னொரு கரண்டி எடு, இன்னொரு இது ஸ்பேச்சுலா எடு. கேக்கு செய்ய கூட இருப்பாங்கன்னு பார்த்தா எல்லாரும் போய் அவன் மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எங்களுக்கு பொங்க காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாகவே போயிருந்தது. ஸ்ரீக்கு தான் ஒரே ஜாலி, எல்லாரும் இருந்தாங்களா. காலையில் வந்து அவங்க எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக இருந்தோம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்களா. ஸ்ரீக்கு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக போயிடுச்சு. ஏன் என் பர்த்டேக்கு எல்லோரும் வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தான். அண்ணா வந்து பக்கத்து வீட்டெல்லாம் கூப்பிட்டு தான் நாங்கள் வச்சு அவனை கலாய்ச்சி விட்டுட்டோம். அவர் எங்களுக்கே தெரியாமல் அவர் இன்னும் சின்ன பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு போய் எல்லாரையும் கூட்டின்னு வந்திருக்காரு போல்.
ஃபைனலாக கேக் செஞ்சு முடிச்சாச்சு.
மாத்திட்டியா? எப்படி
இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன்.
நீ அது
மேலெலாம் ஃபுல்லாக வந்து பட்டர் ஸ்காட்சில் நட்ஸ் மாதிரி ரெடி பண்ணி போட்டிருந்தேன்.
என்ன பண்ணுகிற?
பிரியாணியுமே ரெடி பண்ணியாச்சு. நான் சைட் கேப்பில் கேக் முடிச்ச குண்டான எடுத்து சாக்லேட்டை ஃபுல்லாக பாப்பா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க.
மேல திரி பெருசா இருக்கு, அந்த ஒண்ணு ஒழுவிருதுன்னா போதும், நின்னுடும்.
To you. புரியவே மாட்டுது ஒண்ணுமே.
ஏமாறா.
பெருப்பா குட்டு தாத்தா இருக்கார் பாரு.
கண்ணு தெரியுது அவனுக்கு.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடு.
அவனுக்கு புரியல ஒண்ணுமே.
இங்க கூட ஆயாக்கு,
ஒண்ணுமே புரியல அவனுக்கு. எப்பா எனக்கு என் வாயில கேட்க வைங்கப்பா ஃபர்ஸ்ட்டுங்கிறான்.
இங்க ஆயா கொடு, இங்க ஆயா கொடு.
கேக்கை பார்த்துட்டே ஒன்றுமே புரியல போல் ஸ்ரீக்கு. அவர் சாப்பிட்றதுலேயே ஆர்வமாக இருந்தான். கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு அவங்க எல்லாருமே பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பசங்கள்லாம். அவங்களுக்குலாம் பசிக்கு சொன்னேன், ஃபஸ்ட்டே போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஸ்பைடர்மேன் கேக் தான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து கலர் கம்மியாக கொடுத்தேன். கலர் ஆட் பண்ணவே எனக்கு மனசு இல்லை. ஸ்பைடர்மேனில் எப்படிம்மா சூப்பர்மேன் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய காமெடி. ஸ்பைடர்மேன் வாங்குறதுக்கு சூப்பர்மேன் ஸ்டிக்கர் வாங்கின்னு வந்துட்டேன். ஸ்டீ செமையாக கலாய்ச்சி விட்டுட்டான்.
ஏய் Narumugai,
அம்மா, கேக் சூப்பரா இருக்கு.
பாரு சூப்பர்மேனை வேற மாதிரி ஆக்கிடாதீங்க சொல்லிட்டேன். ஏய் கீழே இருக்குது ஸ்பைடர்மேன் கேக்கு, மேலே இருக்கிறதுலாம் சூப்பர்மேன்.
சூப்பர்மேன் இன்னைக்கு நீ லெக் பீஸ் மேன்.
என்னதான் இருந்தாலும் கேக் பார்க்க கொஞ்சம் நல்லா தான்ப்பா இருக்குது. சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் அப்படின்னு மனசை தேத்தியாச்சு. ஸ்டீ வந்து நான் வெளியே வாங்கியிருக்கலாம் போல், உங்ககிட்ட செய்ய சொன்னேன்னு சொல்லி என்னை ரொம்ப ரொம்ப கலாய்ச்சிக்கிட்டே இருந்தான். சரி போடா, உனக்கு போய் செஞ்ச மாதிரி 2 கேக் வெட்டியிருக்கேன்டா போடா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு நான் திருப்பி கலாய்ச்சி விட்டுட்டேன்.
ஊத்தும்.
கேக்ல ஊத்தும்.
நீ இப்ப ஏத்திக்கிறது மட்டும். இந்தாடா இங்க வச்சு. வேணாம், ரெண்டே போதும் போ.
என்ன பண்ணா?
நான் ஏத்தனா எல்லாமே ஏத்து.
ஐ, இதே வேலைதான் மதியானம் பண்ண. திரி இந்த பக்கம் இருக்குது.
கேண்டில் ஏற்ற சொன்னால் இவங்க கேக்கு மேலெலாம் உருகி ஊற்ற வச்சுட்டாங்க 2 பேரும் சேர்ந்து. மதியமே நாங்கள் வந்து பெரிய கேண்டில் தான் வச்சுருந்தோம். எடுத்துன்னு போக மறந்துட்டேன். அதனால சின்னது இல்லாமல் பெருசில் பக்கத்தில் வச்சு தான் கேண்டில் ஏற்றிருந்தான். அப்புறம் ஒரு வழியாக வந்து கேக்கை வெட்டியாச்சு. இந்த கேக் வந்து ஓகே தான். என்ன ஒன்று கொஞ்சம் எக்கு ஸ்மெல் வந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. அதுதான் ஒரு மாதிரியாக இருந்தது. கொஞ்சம் முட்டை வந்து அந்த மாதிரி பார்த்து வாங்காமல் விட்டுட்டேன் போல். அந்த ஸ்மெல்லு மட்டும் கொஞ்சம் வந்ததுனால என் பையனை என்னம்மா இந்த கேக்கு கொஞ்சம் வாசனை ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி அதுக்கும் என்னை கலாய்ச்சி விட்டுட்டான் அவன். என்ன ஒரு அதிசயம்னா தங்கச்சியும் அண்ணனும் ஊட்டிக்கிட்டாங்க. அதுதான் பெரிய அதிசயமே எங்களுக்கு. ஆக மொத்தத்தில் ஸ்ரீக்கு 2 கேக் கட் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா காலையில் வந்து ஃபேமிலியோடு கட் பண்ணால், அப்புறம் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்களா, அதனால ஜாலியாக இருந்து சனாவும் ஜனனியும் இருந்தனால அவருக்கு வெறும் செம்மையாக ஹாப்பியாக இருந்தார். அப்படியே அப்படியே செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. போதுமாடா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஃபிஷ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு இதை போட்டான். சரி அதையும் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லியாச்சு. ஆக்சுவலாக இவனுக்கு ஸ்கூல் லீவ் மொத்தம் 8 நாள் வந்துருச்சு. அதனால் வந்து இவனுக்கு ஸ்கூலில் பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியல. அதனால் சரி வா உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து பிளேன் கேக்கும் மிஸ்ஸுங்களுக்கு ப்ரௌனி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு மறுநாள் செஞ்சு கொடுத்தாச்சு. அப்புறம் அங்கே போய் கலர் ட்ரெஸ் போடாமல் போயிட்டு அங்கே போய் செலிப்ரேட் பண்ணேன். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.